இல்ல அரசியல் இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மும்முனை போட்டிகள் தான் இந்த முறை இருக்கும் இதுல எந்த கூட்டணி சரியான கூட்டணி அமைக்குதோ ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்குதோ தான் வெற்றி பெற முடியும் தனித்து யாருமே இதுல வந்து வெற்றி ஏற்பட முடியாது காலம் இன்னும் இருக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் காலங்கள் இருக்கு என்னுடைய கொள்கைக்கு ஒற்று போற கட்சிகளோட இணைந்து செயல்படுவேன் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் இரண்டாம் கட்டமாக நடக்க இருக்கிறது இதில் நான் வந்து என்னோட பட குழுவினர் அனைவருடன் சேர்ந்து கலந்து கொள்ள இருக்கிறேன் இந்த படத்தில் வந்து துரை செந்தில்குமார் இயக்குகிறார் ஜிப்ரான் மியூசிக் பண்ணுறாங்க முக்கியமான கேரக்டரில் ஆண்ட்ரியா ஷாம் பண்ணுறாங்க மற்றும் ஜோடியா வந்து பாயல் ராஜ்புத் பண்ணுறாங்க மனம் மேலும் பல முக்கிய கதாபாத்திரங்களில் முன்னணி நடிகர் நடிகைகள் நடிக்க இருக்கின்றார்கள் இப்போ இந்த இது வந்து ஒரு தூத்துக்குடியில் ஆர்பர சரௌண்டிங்கில் உள்ள விஷயங்களான இப்போ ஷூட்டிங் போய்ட்டுருக்கு இது தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளின் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இது ஏப்ரல் மாதத்தில்

இல்லை குற்றச்சாட்டு உறுதியானால் கண்டிப்பாக அது வந்து அஞ்சு வருஷம் தடைன்றது வர வரவேற்கத்தக்கதான் அதே போல் கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஹேமா கமிட்டியுடைய அறிக்கையை உச்ச உயர் தாக்கல் பண்ணியிருக்காங்க ஸோ அது வந்து அந்த உயர் தக்க

ஆனால் அதில் சில கருத்துக்கள் வந்து மத்திய அமைச்சருக்கு வந்து சில உடன்பாடு இல்லை ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அதை அவர்களுக்கு போது அதுக்கு வந்து அந்த தொழிலதி வந்து வருத்தம் தெரிச்சுருக்கிறாரு இதில் பெருசுப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை இல்லை எனக்கு வந்து தொழில்துறை எனக்கு வந்து தொழில்துறை சினிமா அரசியல் மூன்றுமே ரொம்ப பிடித்தமானது ஸோ மூன்றிலுமே இணைந்து பயணிப்பேன் மகாராஜா பிளஸ் அந்த டிமான் அதே போல கழுகு இதே போல படங்கள்லாம் நல்ல ஒரு வெற்றிகரமாக அமைஞ்சுது நல்ல ஸ்டோரி கண்டென்ட் ஒரே போச்சு ஸோ பெரிய சார்பாடு அண்ணும் போது அவங்களுக்குள்ள கமர்ஷியல் அவங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு அதுக்குள்ள ரசிகர்கள்

அவரோட முதல் மாநாடு நலன்களுக்கு பிரச்சனை சந்தித்தவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை தாக்குறது நடைபெறுச்சு இல்லை அரசியலில் இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மும்முனை போட்டிகள் தான் இந்த முறை இருக்கும் இதில் எந்த கூட்டணி சரியான கூட்டணி அமைக்குதோ ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்குதோ அவங்க தான் வெற்றி பெற முடியும் தனித்து யாருமே இதில் வந்து வெற்றி ஏற்பட முடியாது

திராவிட குழு கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தேங்க் யூ இல்லை இந்த படம் டோட்டலாக வித்தவுட் மேக்கப் ஸோ இது ஒரு ரக்கடான ஒரு ஃபிலிம்மு கண்டென்ட் ஓரியன்டட் ஃபிலிம் ஸ்டோரி ஓரியண்டட் ஸோ அந்த கதாபாத்திரத்துக்கான எல்லா ஆக்டர் ஆக்டர்ஸும் அந்த கதாபாத்திரத்தில் இணைஞ்சு நடக்க போற நடிக்க போறாங்க இது ஒரு போன படத்துல இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு கான்ட்ராஸ்ட் படமா இருக்கும் இது மக்கள் எல்லாருக்கும் கண்டிப்பா ஜனாரஞ்சமா பிடிக்கணும் இல்ல இல்ல பலரும் பல விதமான கருத்தில யாரு வேணா என்ன வேணா சொல்லலாம் எங்களுக்கு அது வந்து ஒரு வெற்றிப்படம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும் அது வெற்றி படம் தான் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இப்போ வந்து தமிழக முதல்வர் வந்து இன்னைக்கு வந்து வெளிநாட்டு பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்காங்க அந்த வெளிநாட்டு பணம் மிக வெற்றிகரமாக அமைஞ்சது கேள்விப்பட்டேன் தமிழக முதல்வர்கள் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இல்ல இப்போ ஃபோடு தொழிற்சாலை வருது இதே போல பல ஒப்பந்தங்களை கையெழுத்தாக இருக்கு சரி எந்த ஒரு ஒப்பந்தமும் தொழில் வளர்ச்சி தானே பொருளாதாரம் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி அடையும் போது பொருளாதாரம் வளர்ச்சி அடைய அது வந்து இப்போ முன்னாடி வந்து ரசிகர்கள் வந்து விஜயை தேடி போயிட்டு இருந்தாங்க இப்போ விஜய் சார் வந்து ரசிகர்களை தேடி வர போறாரு ரசிகர்கள் கொண்டாட்டம் தானே

இல்ல அது மத்தியில் மத்திய மாநில அரசுகளை வந்து அதுக்கு அவங்க கருத்துக்களை சொல்லியிருக்காங்க மத்திய அரசு எடுக்கிற ஒரு முடிவு தான் கடைசி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இல்ல மிக தான் ஏன்னா அவருடைய சேவை வந்து மிகப்பெரிய சேவை அவர் ஆரம்பத்துல இருந்தே ஒரு வியாபாரி சங்கத்தை ஆரம்பிச்சு வியாபாரிகளை ஒருங்கிணைச்சு மிக நெடிய பயணத்தில் அவர் வந்து பயணித்தார் இன்று அவர் நம்மளிடையே இல்லை என்றாலும் அவருடைய முயற்சியும் அவருடைய உழைப்பும் நம் கண்முனை அனைவர்களும் நிற்கும் இல்ல அதாவது எல்லா நாடுகளிலுமே இதே போல இப்போ வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு இதெல்லாம் செய்ய செய்யணும் அப்பதான் ஒரு சீரான ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க முடியும் இதுல வந்து குறைகளை நிறைகளை வந்து மத்திய அரசு வந்து அப்பப்போ வந்து குழு அமைச்சு அதை மறு ஆய்வு பண்ணி

எப்படி போன்ல இருந்து செல்போன் வந்த மாதிரி அதே அதுபல டெக்னாலஜி வளர்ச்சி தான் ஒரு ஒரு இல்ல அதாவது மக்கள் பறந்து இன்னைக்கு எல்லா இடங்கள்லயே வியாபிச்சிருக்காங்க. இங்க பயணங்களை குறைச்சு அவங்களுக்கு அங்க போயிட்டு நம்ம சர்வீஸ் பண்ணும்போது அது அவங்களுக்கு கம்ஃபர்ட்டபிளா போயிடுது ஸோ ஃப்ரீ ஆயிடுது அது வந்து. ஒரே ஒரு ஹீரோயின் தாங்க இந்த படத்துல ட்வீட் பண்றோம் கூற <laughs> முடியும் <laughs> <laughs> வீரர் இல்ல அது வந்து இவர ஆரம்ப கட்டத்துல இருக்கிறாரு இன்னும் அவர் செயல்பட ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச அவர் எல்லாத்துக்கும் பதில் சொல்வாருன்னு நினைக்கிறேன் என்னது தட்டிங்கரோ மதுவிலக்கு வந்து முழுமையா ஒழிக்க முடியாது அதை வந்து பணம் மது கேங்க வந்து முழுமையா ஒழிக்க முடியாது அதை கட்டுப்படுத்தலாம் அவளதான் சாத்தியப்படும்

குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்